சேத்துப்பட்டு அடுத்து Nedungunam தீர்க்கஜால ஈஸ்வர சமேத பாலாம்பிகை சிவனாலயத்தில் 29ஆம் ஆண்டு பங்குனி உத்திர விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. தீர்க்காஜால ஈஸ்வர கோவிலில் காலை வள்ளி தேவயானை சுப்பிரமணிய சுவாமி திருக்கல்யாணமும் ஊஞ்சல் தாலாட்டும் நடைபெற்றது. மேலும் வள்ளி தேவயானை மற்றும் சுப்பிரமணிய சுவாமி மயில் வாகனத்தில் வீதி வந்து பூமால் செட்டி குளத்தில் தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா சரண கோஷம் எழுப்பி சுவாமி தரிசனம் செய்தனர்.
வீரவேல் முருகனுக்கு இரண்டு கரங்களையும் கூப்பி அவன் பெயரை முருகா கந்தா என்று நாம் கரங்கூப்பி சொன்னால் கருணை கடலாக இருக்கிற வல்லல் நம்மை காப்பாற்றுவான். எண்ணியது எண்ணிய வாழ்க்கை ஈடும், நினைத்தது நினைத்தவாறு நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, முருகனுக்கு, இன்று கோரவாறு முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞான பண்டிதனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இருக்கிறவங்க இருக்கணும்னா புது உடைதாரர் வந்து ஏற்றலாம்.